ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது விளாக் தாங்க. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ஹெவியாக இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா வீடியோஸ் போட முடியல. வாய்ஸு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்த வீடியோஸ் எல்லாம் நான் ஒன்றா வந்து சேர்த்து இப்போ உங்களுக்கு விளாகாக கொடுத்துருக்கேன். இது என்னோடய ஓன் ஹவுஸில் நெல்மணி தோரணம் நிலைவாசலில் கட்டியிருப்பேன் இல்லையா. நிறைய பறவைகள் வந்து, குருவி மட்டும் கிடையாது, நிறைய பறவைகள் வந்து சாப்பிட்றாங்க. அதை அப்படியே வீடியோ எடுத்தேன். ஒரு சிஸ்டர் நெல்மணி தோரணம் இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. இப்போ வந்து நெல்மணி தோரணம் நம்ம ஆரா ஷாப்பிங்கில் கிடைக்குதுங்க. கண்டிப்பாக வந்து வாங்கிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில பொருட்கள்லாம் இப்போ வந்து வந்திருக்கு. அப்படி பார்த்திங்கன்னா ஹெவி வெயிட்டில் கோமாதா சேலை வந்து கொண்டு வந்தேன். அது ரேட் வந்து 1200 வரும். இதை விட கொஞ்சம் ப்ரைஸ் வந்து கம்மியாக எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இப்போ இந்த சிலையும் இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 850 வரும், ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஒரு சிஸ்டர் வந்து சந்தனம் கிண்ணம் இருக்கான்னு கேட்டாங்க. இது எண்ணெய் கிண்ணமும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சந்தன கிண்ணமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் இப்போ கொண்டு வந்தாச்சு. இது மட்டும் இல்லாமல் சங்கு சக்கரை நாமம் போட்ட விளக்கு, அதாவது பெருமாளோட முகம் இல்லாமல் வெறும் சங்கு சக்கரை நாமம் போட்ட விளக்கம் வந்து இப்போ நமக்கு அவைலபிள் இருக்குது. இந்த விளக்கு வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். சனிக்கிழமையில நம்ம பூஜை அறையில் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமையில ஏற்றலாம், எல்லா நாளுமே ஏற்றலாம். ஆனால் இந்த விளக்கு ஏற்றுற அன்றைக்கி நான்வெஜ் வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது. அது மட்டும் கண்டிப்பாக நான் சொல்லிடுறேங்க. ஸோ இந்த விளக்கும் நம்மக்கிட்ட இப்போ இருக்குது. ஆல்ரெடி வந்து பெருமாள் லக்ஷ்மி முகம் பதித்த விளக்கு வந்து நான் போட்டு இருந்தேன். ஸோ இப்போ அது வந்து சால்ட் அவுட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ இந்த மாடல் வந்து நமக்கு வந்திருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருந்த காப்பர் பிராஸ் கிளீனர் வந்து வந்துடுச்சு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 டேஸ் மேலேயே ஆகிடுச்சுங்க. நான் இன்னும் யூஸ் பண்ணலை. பொங்கலுக்கு போயிருந்தேன் இல்லையா, அப்போ தான் வந்து இந்த ஊருக்கு போயிருந்தேன். ஊர் அட்ரஸ் தான் கொடுத்துருந்தேன், வீட்டு அட்ரஸ்ஸு. ஸோ அங்கே தான் வந்துருந்துச்சு. ஆனால் வந்து 2-3 பேர் வாங்கிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் தான் வந்து நான் வாங்கினேன். நான் கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். இதோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஃப்ளிப்கார்ட்டில் தான் நினைக்கிறேன் இது வாங்கினேன். ஃப்ளிப்கார்ட்டாக மீஷோவான்னு தெரியல, நான் பார்த்துட்டு உங்களுக்கு அந்த லிங்க்கு வந்து கொடுக்குறேன். ஏன்னா பூஜை பாத்திரம் கழுவுறது தான் பெரிய கஷ்டமாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் என்னோடய ஓன் ஹவுஸில் நிறைய பூஜை பாத்திரம் வச்சுருக்கேன். இங்கேயாவது கொஞ்சம் தான் நான் வச்சுருக்கேன். ஸோ ஊருக்கு போகும்போது விசேஷ நாள் தான் அங்கே போகிற மாதிரி இருக்குங்களா. அங்கே போன உடனே நம்ம இந்த மாதிரி பூஜை பாத்திரம் கழுவுறதே பெரிய நமக்கு டாஸ்க்காக இருக்குது. ஸோ அதுக்காக தான் இது வாங்கியிருக்கேன். சின்ன சின்ன பாத்திரங்கள் கழுவுனா கூட நம்ம வந்து குத்து விளக்கு, பெரிய பெரிய விளக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பிராஸ் க்ளீனர் வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். ஸோ வந்து கண்டிப்பாக லிங்க்கு கொடுக்குறேன், உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நான் இப்போ கட்டியிருக்க சாரியும் வந்து நம்ம ஆரா ஷாப்பிங்கில் தாங்க நான் வந்து சேல் பண்ணேன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா 2 ஆர்டர் வந்திருக்கு. மணி பாக்ஸ் வந்து ஒரு சிஸ்டர், ஒரே சிஸ்டர் 2 ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த மந்த்து வந்து நமக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக ஷிப்பிங் கொடுக்குறேன். அதனால் ஸோ வந்து மணி பாக்ஸ் வந்து இன்றைக்கி மார்னிங் அனுப்பிச்சிருவேன். ரெண்டுத்தையும் ஒரே பாக்ஸில் வைக்கலாம் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் வந்து சைஸ் வந்து பத்தவே இல்லை. ஓகே, தனித்தனியாகவே பேக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஸ்டிக்கர் ஏன் ஒட்டுறேன்னா டேமேஜ் ஆகாமல் போகும். ஏன்னா நார்மலாக வந்து தூக்கி தூக்கி போடுவாங்க நம்ம வந்து அனுப்பும்போது. ஸோ இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டும் போது பத்திரமா வந்து ஹேண்டில், ப்ளீஸ் ஹேண்டில் வித் கேர்னு போட்டிருக்கு இல்லையா, அதனால கொஞ்சம் பார்த்து வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு விளக்கு செட்டும் வந்து தைப்பூச விளக்கு செட்டும் அனுப்பியாச்சுங்க. இப்போ தான் ஜஸ்ட் அனுப்பிட்டு வந்தால் நம்ம இப்போ வீடியோவே நான் இப்போ வந்து பேசிகிட்டு இருக்கேன். இவங்க வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான், சித்ரா சேகர் சொல்லிட்டு. இவங்க நிறைய தடவை நமக்கு வந்து கமெண்ட்லாம் கொடுத்துருப்பாங்க. மணி பாக்ஸ் வீடியோ போட்டேன் இல்லையா, அதை பார்த்துட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கால் பண்ணி கேட்டாங்க. ரொம்ப ஸ்வீட்டாக பேசுனாங்க. எப்போவுமே வந்து போகிறதுக்கு முன்னாடி வெயிட் போட்டு பார்த்துருவேன். பார்த்திங்கன்னா 250 கிராமுக்கு ஒரு ரேட்டு, 500 மேலே போனாலும் ஒரே ரேட்டு தாங்க அது. அதேமாரி தான் இந்த ரெண்டு மணி பாக்ஸையும் போட்டேன். இப்போ 1000ன்னா 120 சொல்கிறாங்க 1000ன்னா. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாக்ஸ் எடுத்தால் 200 1000க்கு மேலேயே வருது. ரெண்டு பாக்ஸ் நம்ம வச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு.
ஷிப்பிங் ஃப்ரீ நம்ம வந்து நம்ம எவ்வளோ வந்தாலும் கொடுத்து தான் ஆகணும் இல்லைங்களா? ஸோ அதனால் அதெல்லாம் பத்திரமா நம்ம பொருள் வந்து போய் சேரணும். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா உடனே 1 or 2 டேஸ்லேயே போகிற மாதிரி தான் நம்ம எல்லாமே வந்து அனுப்பிட்டுருக்கோம்.
வீட்லேயே நம்ம வெயிட் போட்டுட்டு பார்த்துட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம வந்து அமௌண்ட் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு போவேன். ஸோ இந்த மந்த்து மட்டும் நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம் ஷிப்பிங்கை. மற்ற டைம்லாம் உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயாக வராது. ஸோ இந்த மந்த்து வந்து நம்ம வந்து ஷிப்பிங் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். உட்டன் பாக்ஸ் இல்லையா, அதனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட்டாக தான் இருந்துச்சு. ஸோ வந்து அந்த சிஸ்டர் கேட்ட மாதிரி உள்ளே வந்து ரெட் வெல்வெட் வரா மாதிரி தான் நம்ம வந்து அனுப்பியிருக்கோம். பூஜையில் வச்சு நல்லா வேண்டிட்டு நிறைய பணம் வந்து அவங்களுக்கு சேரணும்னு வேண்டிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நான் அனுப்பியிருக்கேன். எப்போவுமே எந்த ஒரு பொருள் வந்து ஆர்டர் வந்தாலும் அதை சென்ட் பண்ணும்போது கண்டிப்பாக பூஜை அறையில் வச்சு முருகர்கிட்ட வச்சு வேண்டிட்டு தான் கொடுப்பேன். ஸோ இன்றைக்கி ஃப்ரைடே இல்லைங்களா, ஸோ காலைல பூஜைலாம் முடிச்சிட்டேன். பூஜை முடிச்சுட்டு தான் பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போய் அனுப்பிட்டு வந்துட்டேன். 2 டேஸில் உங்களுக்கு வந்து உங்கள் கைக்கு வந்துடும். உங்கள் கைக்கு வந்தோடனே நீங்கள் எனக்கு ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக வீடியோ எடுங்க. ஏன்னா எதனா டேமேஜ் இருந்தால் அப்போ தான் வந்து நம்ம வந்து கொடுத்து மாற்ற முடியும். ஸோ ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக வீடியோ இருந்தால் மட்டும்தான் டேமேஜ் ஆனால் மாற்ற முடியும்.
ஃபஸ்ட் டைம் நான் வீட்டுக்கு போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா முடவாட்டுக்கால் சூப்பு வந்து செஞ்சேங்க. இது வந்து ஆட்டுக்கால் சூப்பு இருக்கு இல்லையா, நான்வெஜ். அந்த ஆட்டுக்கால் சூப்பு சாப்பிட்டா எந்த அளவுக்கு நமக்கு வந்து உடம்புக்கு பலமோ எலும்புகளுக்கு பலமோ அதே சேம் வந்து நமக்கு பலம் வந்து கிடைக்கும். இந்த முடவாட்டுக்கால் வந்து செஞ்சேன். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும். இந்த மேலே இருக்க தோலெல்லாம் வந்து சுத்தமாக எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கணும். வெங்காயம், தக்காளி, மிளகு, சீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை தனித்தனியாகவும் நம்ம வந்து போட்டுக்கலாம். போட்டு நம்ம பச்சை மிளகா ஒன்று போட்டேன். போட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிவிட்டு
அரைச்ச அந்த விழுதில் வந்து பார்த்திங்கன்னா
தண்ணி ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா குக்கரில் கொஞ்சமாக வந்து
கரம் மசாலா கொஞ்சம், கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக வந்து காரத்துக்கு வந்து மிளகாய்த்தூள் நிறைய சேர்க்கணும். ஏன்னா ஆல்ரெடி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம் இல்லையா. போட்டுட்டு விசில் நல்லா ஒரு 6-7 விசில் வந்துச்சுங்க. அதுக்கப்புறமா அதை இறக்கி வடிகட்டிட்டு
நம்ம வந்து கூட பெப்பரும் கொஞ்சம் வந்து கொத்தமல்லி தழை போட்டு குடிச்சோன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா முட்டிகளுக்கெல்லாம் பலம். இந்த வயசானவங்களுக்குலாம் முட்டு வலி இருக்கும் இல்லையா, மூட்டு வலி இருக்கும், ஜாயிண்ட் பெயின்லாம் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இந்த முடவாட்டுக்கால் சூப்பை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது. நல்லா ஹெல்த்தியான ரெசிபி. நம்ம வந்து இப்போ நான்வெஜ் சாப்பிட முடியாது, இப்போ விரத நாளில் இருப்போம், இல்லை வந்து நான்வெஜ் சில பேர் சாப்பிட மாட்டாங்க, வெஜிடேரியனாக இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல ஒரு வரம்னு சொல்லலாம். ஸோ வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடனே உங்களுக்கு மாற்றம் தெரியும். ஒரு வாரத்திலே நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை வச்சு கொடுக்கும் போதே உங்களுக்கு வந்து மாற்றம் தெரியும். இது ஒரு பீஸ் வந்து அந்த கிலோ கணக்கு தான் நம்ம கொடுக்குறாங்க. நம்ம வந்து ஆல்ரெடி ஆரா ஷாப்பிங்லாம் வாங்குகிறோம் இல்லையா, எல்லா பொருளும் அது வாங்கும்போது தான் வந்து இதுவும் நான் வாங்கிட்டு வந்தேன். 2 days 2 weeks வந்து நான் வார வாரம் செஞ்சேங்க. நல்லா இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. அந்த குடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டுக்கால் சூப் மாதிரியே தான் இருந்துச்சு. ஸோ வந்து அதுக்கப்புறம் சர்வ் பண்ணி எல்லோரும் குடித்தோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நேற்று தை கிருத்திகைங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா வடை பாயசத்தோட ஒரே இலையில வந்து சாப்பாடு வச்சு படைச்சிட்டேன். ஏன்னா நான் மட்டும் தான் இருக்கேன், பசங்க 2 பேரும் காலேஜ் போயிடுறாங்க. படைச்ச இலை காத்துட்ருக்கூடாது சொல்லுவாங்க. அதனால் ஒரே இலையில வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக அப்பளம், ஒரு வறுவல், சாம்பார் தான் வச்சேன். கத்திரிக்காய், மாங்காய், முருங்காய் போட்டு சாம்பார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாயாசம் செஞ்சு வச்சு படையல் போட்டாச்சு. அங்கே வந்து வீட்டிலேயே வந்து அவரும் வந்து பூஜை பண்ணியிருப்பார். சாப்பாடு செய்ய முடியாது, வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் வச்சு பூஜை பண்ணியிருப்பார். மாமியார் வீட்டில் வந்து இதே மாதிரி செய்வாங்க. ஸோ வந்து அங்கேயே பூஜை முடிச்சாச்சு. தனியாக வந்து ஃபோட்டோ எடுத்து இதுமாதிரி டேபிளில் வச்சு நான் வந்து பார்த்திங்கன்னா நேற்று பூஜை பண்ணேன். ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. இப்போ தைப்பூச விரதம் நல்லபடியாக வந்து போயிட்டே தாங்க இருக்குது. நடுவில் வந்து ஹெல்த் இஷ்யூ வந்துச்சு. நான் அதை பற்றிலாம் கவலைப்படல. அப்போது தலையை குளிச்சுட்டு முருகா நினச்சிட்டு விரதம் இருந்துட்டு தான் இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். கிவ் அவே வந்து போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து நம்ம 4வது நாள் வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதனால் கண்டிப்பாக வந்து லைக் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும், ஷேர் பண்ணியிருக்கணும். நீங்கள் ஷேர் பண்ணிக்கணும். சில பேர் ஷேர் பண்ண மாட்டீங்க, ஷேர் பண்ணியிருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக வின்னர்ஸை செலக்ட் பண்ண முடியும். Okay friends, thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.